தேவனுடைய அன்பிலே நிலைத்திருப்பாய், பயப்படாதே. யோவான் 15:9. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். தேவனுடைய அன்பு என்பது கலப்படமில்லாத அன்பு. தாய் தகப்பனுடைய அன்பில் கூட நாம் சில நேரங்களில் குறைபாட்டை கண்டுபிடிக்கலாம். சொத்துக்களுக்காக பிள்ளைகள் பெற்றோர்களை கொலை செய்வதும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வஞ்சகம் செய்வதும் என அன்றாடம் நமது சமுதாயத்தில் சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய அன்போ அப்பழுக்கற்ற அன்பாக இருக்கிறது. தேவனை தங்களுடைய தகப்பனாக ஏற்றுக்கொண்டவர்களால் மட்டுமே தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த உலக காரியங்களில் மூழ்கி இருக்கும் வரைக்கும் இந்த உலக அன்பை மட்டுமே நம்மால் காண முடியும். நாம் எப்போது இந்த மாயையான உலகத்திலிருந்து வெளியே வந்து ஒரு அற்புத தேவனை கண்டடைகிறோமோ அப்போதே தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த அன்பிற்குள் நிலைத்திருக்கவும் முடியும். அந்த தேவ அன்பை வெளிப்படுத்த வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. பிதாவினுடைய அன்பு எப்படி அப்பழுக்கற்றதாக காணப்படுகிறதோ அதுபோலவே இயேசுவின் அன்பும் அப்பழுக்கற்றது. யார் மற்றவர்களுக்காக உயிரை கொடுப்பார்கள்? யாருமே உயிரை கொடுக்க மாட்டார்கள். ஏதாவது சிறிதளவு தேவையை மட்டும் வேண்டுமானால் சந்தித்து கொடுப்பார்கள். ஆனால் கிறிஸ்து இயேசுவோ தமது ஜீவனையே கொடுத்தார். ஒரு பாவமும் செய்யாமல் அணு அணுவாக சிதைக்கப்பட்டார். இப்படி தனது ஜீவனையே கொடுத்தவரை நாம் எங்கும் பார்க்கவே முடியாது. இதுவே தேவ அன்பு. அந்த அன்பில் சிறிதளவும் சுயநலம் கிடையாது. இன்று நமது அன்பு எப்படி உள்ளது? நமது அன்பில் பலவிதமான உள்நோக்கங்கள் உள்ளன. பலவிதமான சூதுக்களும் வஞ்சகங்களும் அடங்கி இருக்கின்றன. இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க கூடாது. இந்த அன்பிலிருந்து நாம் வெளியே வந்து தேவனுடைய சுயநலமற்ற அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். இதற்கு நமக்கு கிடைத்த ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். அவரிடம் துளியளவும் உலக அன்பே கிடையாது. எல்லாமே பரத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட அன்பு. இந்த அன்பில்தானே நாமும் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பதனால் நிச்சயமாகவே தேவனுடைய அன்பு உங்களுக்குள் நிலைத்திருக்கும். பயப்படாதிருங்கள். நீங்கள் பரலோகத்தை பிரதிபலிப்பவராக இருப்பீர்கள். ஆத்தும அன்புள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆத்தும ரட்சிப்புக்காக பாரத்தோடு ஜெபிப்பீர்கள். உங்கள் அன்பே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.